வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு தரமான படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். படத்தோட பேர் பாட்டில் ராதா. இந்த படத்தோட ஒன்லைன் ரொம்ப சிம்பிள். படத்தோட ஹீரோ ராதான்றவர் ஒரு குடும்பஸ்தன். அவருக்கு ஒய்ஃப், குழந்தை, குட்டி எல்லாம் இருந்தும் அவர் ஒரு குடிநோயாளி. அவரால் ஒரு மணி நேரம் கூட குடிக்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு குடி போதைக்கு அடிமையாயிட்டாரு. இதனால அவருடைய குடும்பம் பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல ராதாவை வெறுத்து போன அவங்க மனைவி பாட்டில் ராதாவை குடிபோதையிலிருந்து மீண்டு வரதுக்கான மறுவாழ்வு மையத்தை கொண்டு போய் சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அங்க அவர் சந்திக்கிற சிக்கல்கள், கடைசியில இந்த பாழா போன குடியை விட்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாரா இல்லையான்றது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நரேஷனோட சொன்ன படம் தான் இந்த பாட்டில் ராதா. சரி வாங்க இந்த படத்தோட முழு கதையை பார்ப்போம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே ஃபுல்லா குடிச்சிட்டு கோளாறு கொடுத்துட்டு இருக்க ஒரு மேஸ்திரி. இவர் தாங்க இந்த படத்தோட ஹீரோ. இவருடைய பேர் தான் ராதாமணி. ஆனா இவர் எப்பவுமே பாட்டிலும் கையுமா இருக்கிறதுனாலே இவர் அந்த ஊர்ல எல்லாரும் பாட்டில் ராதா தான் கூப்பிடுவாங்க. இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை எடுத்து நடத்திட்டு இருக்கிறதே இவருடைய தம்பி. ஹீரோடைய தம்பி ரொம்ப பொறுப்பானவன், குடியெல்லாம் இல்லாம இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எடுத்து கரெக்டா பொறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனா அண்ணன் எப்பா பார்த்தாலும் குடி, இப்ப வேலை டைம்ல குடி, ஏன்னா இப்படி பண்றேன்னு கேட்டா தம்பியவே அசிங்க அசிங்கமா திட்ட ஆரம்பிச்சாரு. ஏண்டா உனக்கு வேலை கத்து கொடுத்ததே நான் தான், எனக்கு நீ புத்திமதி சொல்றியா? முதல்ல நீ என் சம்பள காசை செட்டில் பண்ணு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பாட்லேயே இந்த வேலையை தூக்கி போட்டு பேலன்ஸ் சம்பள காசை வாங்கிட்டு அங்க இருந்து நேரா வீட்டுக்கு போகாம ஒயின் ஷாப் போய் இன்னைக்கு ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையாகிறதுக்கு ஒரு நல்ல சாக்கு கிடைச்சிச்சு. நான் வேலை சொல்லி கொடுத்த ஒரு பிளகா பையன் எனக்கே புத்திமதி சொல்லுது, ஸ்டார்ட் பண்றேன்டா, நாளையில இருந்து நான் எவ்வளவு பெரிய வேலைக்காரன் காட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி ஃபுல்லா குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்ல உட்காந்து ஃபுல்லா குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்காரு. இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷேக்ன்ற ஒருத்தன், ரிப்பன் ஒருத்தன், இவங்க எல்லாரும் கூட நம்ம ஹீரோட ஏரியா சொன்னாங்க தான். ஆனா எந்த வேலை வெட்டிக்கும் போகாம குடிச்சு அவங்களோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோ இன்னைக்கு வாங்கிட்டு வந்த அந்த சம்பள காசையும் மொத்தமா பார்லயே செலவு பண்ணிட்டு நைட்டு ஃபுல் போதையில ஏரியாக்கு போனா அங்க இவர் வீட்டு தெருவுல ஒரு ஐஸ் வண்டி. அந்த ஐஸ் வண்டி கிட்ட இவரோட ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். அப்பா இங்க வரதை பார்த்துட்டு அப்பா ஐஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க பாக்கெட்ல ஒத்த பைசா கிடையாது, இருக்கிற காசெல்லாம் பார்லயே செலவு பண்ணிட்டு வந்தாச்சு, பசங்களுக்காக ஐஸ் காரங்கிட்ட கடன் கேட்க அவன் நார்த் இந்தியன் போல, அவ்வளவுதான், இன்னும் அவங்க கிட்ட வம்பிடுக்கிற மாதிரி பேச அப்படியே அங்க பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு. இது அத்தனையுமே அங்க இவருடைய ஒய்ஃப் பாக்குறாங்க. தெருவுல எல்லாரும் இவர் குடிச்சிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஒரே அசிங்கமாவுது. அதை பத்தியெல்லாம் நம்ம ஹீரோ கேர் பண்ணிக்காம சண்டை இழுத்துட்டு இருக்காரு. அண்ட் நம்ம ஹீரோவுடைய பக்கத்து வீட்டுல தான் தம்பியோட ஃபேமிலி இருக்காங்க. அவங்களையும் போட்டு அசிங்க அசிங்கமா திட்டி தேவையில்லாம வம்பிழுத்து ஏன் அப்படி குடிச்சிட்டு வந்து சம்பந்தமே இல்லாம சண்டை போறேன்னு கேட்க வந்தவனையும் மண்டையை உடைச்சு கடைசியா நம்ம ஹீரோவையும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டையும் போலீஸ் பிடிச்சி ஸ்டேஷன் கூட்டு போயிறாங்க. ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் நம்ம ஹீரோ பார்த்து, யோ எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட ஒரே பஞ்சாயத்தா இருக்குது, ஆமா ஏன் தான் நீ குடிக்கிற, அப்படின்னா தான் உன் வாழ்க்கையில கவலைன்னு கேட்டா, சார் டெய்லி குடிக்கிறேன் சார், என் குடியாலே என் குடும்பம் நாசனமா போகுது, அதை நினைச்சு நினைச்சு திரும்ப குடிக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஒரு பதில் கொடுக்க, உங்களெல்லாம் திருத்தவே முடியாதா, போ போ ஸ்டேஷன் கிளீன் பண்ணிட்டு காலைல கிளம்பு அப்படின்ற மாதிரி ஹீரோவையும் ஹீரோடைய ஃப்ரெண்டையும் ஸ்டேஷன் கிளீன் பண்ண விட்டுறாங்க. அப்போ அந்த ஸ்டேஷனுடைய ஸ்டோர் ரூம்ல ஹீரோ கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஒரு கேஸ் ஃபுல்லா சரக்கு பாட்டில் இருக்குதா பாத்துறாரு. அவ்வளவுதான், யாருக்கும் தெரியாம ஸ்டேஷனுக்குள்ளே தலைவன் ஃபுல்லா குடிச்சிட்டு ஃபுல் போதையில மிச்சம் இருக்கிற பாட்டில் எல்லாத்தையுமே பாக்கெட்டுக்குள்ள சொருவினு, ஓகே சார் கிளீன் பண்ணியாச்சு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே தள்ளாடிட்டே போனா ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ்காரங்களாம், யோ நீ குடிச்சிருக்கிறது சீல் வச்ச பாட்டில், அது ஏதோ கலப்படமான சரக்கு போல. அவ்வளவுதான், ஃபுல் போதையில நம்ம ஹீரோ ஸ்டேஷன்லேயே வாமிட் எடுக்க நடு ஸ்டேஷனே நம்ம தலைவன் பாத்ரூம் ஆக்கிடுறான். அடுத்த நாளே ஸ்டேஷன்ல இருந்து இவரை கூட்டு போறதுக்காக இவருடைய ஒய்ஃப் தம்பி எல்லாம் வந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர் ஒய்ஃபை பிடிச்சி அசிங்க அசிங்கமா திட்டுறாரு. ஏமா உன் புருஷன் ஒழுங்கா இருக்க மாட்டானா, குடிச்சான்னு ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்தா ஸ்டேஷன்ல இருக்க சரக்கே குடிச்சிருக்கான், இவன் இப்படியே பண்ணிட்டு இருந்தானா நெக்ஸ்ட் டைம் நான் இவனை புடிச்சிட்டு வர மாட்டேன், உன்னை கூட்டிட்டு வந்து மொத்த ஸ்டேஷனையும் மறுவாசல் பண்ணி வச்சிருவேன், போ உன் புருஷனை கூட்டு போ, ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி எந்த தப்பும் பண்ணாத ஹீரோடைய ஒய்ஃபை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி திட்டி அனுப்புறாங்க. அப்படியே கூனி குறுகி எமோஷன்ல கண் கலங்கிட்டே அங்கிருந்து ஹீரோடைய ஒய்ஃப் வீடு வந்து சேர்றாங்க. தலைவன் இதுக்கப்புறமாச்சு திருந்துவான்னு பார்த்தா வீட்லயே ஆல்ரெடி ஸ்டாக்ல சரக்கு வச்சிருக்காரு. காலையில ஏஞ்சி வாய் கொப்பளிக்கிறதே சரக்குல தான் போல இருக்கு. தலைவன் எனி டைம் போதையிலே இருக்கான், குடும்பத்தை சரியா பாத்துக்கிறது இல்ல, ஒய்ஃபையும் இவன் பண்றது எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு நைட் நம்ம ஹீரோ நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பார்க்கறதுக்காக ஒரு பில்டர் குரூப் வந்திருக்கிறதா ஒய்ஃப் போய் எழுப்புறாங்க. யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பில்டர்ஸ் பார்த்து கேட்க அசோகான்ற ஒரு கான்ட்ராக்டர் வந்திருக்காரு. நம்ம சார்பட்டா டேடி ஜான் விஜய் தான் இந்த கேரக்டர் நடிச்சிருக்காரு. ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். படம் முடியும் போது ஏன் அப்படி சொன்ன உங்களுக்கே தெரிய வரும். இப்போ இந்த அசோகா ஒரு 2-3 பேரோட ஹீரோ கிட்ட வந்து அம்பத்தூர்ல ஒரு பில்டிங் வேலை பாதியில நிக்குது, 7000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாலே நீங்க தான் வேலையில ஜித்துன்னு கேள்விப்பட்டேன், ரெண்டே நாள்ல அந்த வேலை முடிக்கணும், நீங்க என்ன பேமெண்ட் எதிர்பார்க்கறீங்களோ அதை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் அசோகா நம்ம ஹீரோ பார்த்து கேட்க நம்ம ஹீரோ சரி ஓகேன்னு சொல்லிட்டு பேக் எல்லாம் எடுத்துட்டு ஒய்ஃப் கிட்டயும் நான் போயிட்டு வேலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன், அது வரைக்கும் பசங்களை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க கூட போறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுல இருக்க தம்பியை கூப்பிட்டு, நீ என்னடா சின்ன சின்ன பிஸ்கட் வேலையை பார்த்துட்டு இருக்க, எனக்கு பாரு எவ்வளவு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, 7000 ஸ்கொயர் ஃபீட் ரெண்டே நாள்ல முடிச்சு கொடுத்துட்டு வந்து உங்க கதையை முடிக்கண்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமா வாய் விட்டு இந்த கான்ட்ராக்டர் அசோகான்றவர் கூட வண்டி ஏறி கிளம்புறாரு. அன்னைக்கு நைட் வண்டி இப்போ நேரா ஒரு பில்டிங் குள்ள போகுது. அந்த பில்டிங் குள்ள போனதும் ஹீரோவை ஒரு ரூம் குள்ள தள்ளி கதவை சாத்திடுறாங்க. அந்த ரூமே ஒரு இருட்டா இருக்கு. யோ இனாயா ஏதோ பில்டிங் வேலைன்னு சொன்னீங்க, ஒரே இருட்டா இருக்குது, லைட்டா போடுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ கதற லைட் போட்டதும் அங்க ஒரு 20 பேர்கிட்ட அந்த ரூம்ல படுத்து கிடக்குறானுங்க. இவனுங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா குடிபோதைக்கு அடிமையானவங்க. சோ இவங்கெல்லாம் குடிகாரர்கள் கிடையாது, குடி நோயாளிகள். குடி நோயாளிகளா இருக்கிறவங்கள திருத்தி ஒரு நல்ல குடிமகனா மாத்திர மறுவாழ்வு மையம் தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவை புடிச்சு கொடுத்ததே அவங்க ஒய்ஃப் தான். ஏன்னா விட்டா இப்படியே போச்சுன்னா குடும்பம் நாசனமா போயிடும். சோ அதுக்காக வேற வழியே இல்லாம பொய் சொல்லி நைட்டோட நைட்டா ஹீரோவை தூக்கி இந்த சென்டர்ல போட்டாங்க. இந்த சென்டர்ல டெய்லி இவங்களுக்கான கிளாஸ் எடுக்கப்படும், இவங்களுக்கான மெடிசன்ஸ் கொடுக்கப்படும். 3 மாசம் தொடர்ந்து இவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணா குடிநோயில இருந்து வெளியில வந்து ஒரு நல்ல மனுஷனா வாழ்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனாலதான் எந்நேரமும் போதையிலே இருக்க நம்ம ஹீரோ தூக்கிட்டு வந்து இந்த சென்டர்ல போட்டிருக்காங்க. அதே சென்டர்ல தான் நம்ம லொல்லு சபா மாறன் பல மாசமா இந்த குடி நோயால பாதிக்கப்பட்டு இந்த சென்டர்ல தான் இருக்காப்புல. நம்ம ஹீரோ முதல் முறையா அந்த சென்டர் வந்திருக்கிறத பார்த்துட்டு, யோ நீயும் நம்ம கேஸ் தானா, வா வந்து ஜோதியில ஐக்கியமாய்க்கோ அப்படின்ற மாதிரி கூப்பிட உடனே நம்ம ஹீரோ, நான் ஒன்னும் உங்களை மாதிரி குடிகாரன் கிடையாது, எப்பயாச்சும் தான் ஒரு கட்டிங் குடிப்பேன், அதுக்கே என்ன இங்க தூக்கிட்டு வந்து போட்டாங்க. ஓ நீ வெறும் கட்டிங் குடிக்கிறதுக்கு இங்க தூக்கிட்டு வந்து போட்டாங்க, இந்த பாரு எங்களை வெறுப்பேத்தாத, கம்முன்னு வந்து படுத்துரு, இல்லனா உள்ள வந்து பொழந்து தருவானுங்க அப்படின்ற மாதிரிலாம் மாறன் சொல்றாரு. ஆனா அப்பவும் நம்ம ஹீரோ கேட்கல, என்ன எதுக்குடா இங்க கூட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்தி அங்க இருக்கிற பிளேட்ஸ் எல்லாம் தட்டி விட்டு ஒரே ரகல பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப அந்த சென்டருக்கு வார்டன் மாதிரி ஒருத்தர் இருக்கான். அவன் நேரா உள்ள வந்து இணையா ஒரே சத்தமா இருக்குதுன்னு சொல்லிட்டு நேரா அந்த லொல்லு சபா மாறன் இருக்கார்ல அவர்கிட்ட வந்து, நான் ராமே சத்தம் ஓவரா இருக்குது, இல்லப்பா புதுசா நைட் ஒருத்தனை புடிச்சு வந்திருக்கீங்களே அவன் ஒரே சவுண்ட் விட்டுனுக்குறான், அதான் அவனுக்கு நான் புத்திமதி சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொன்னதும், ஓ நீங்க அவருக்கு புத்திமதி சொல்றீங்களா, முதல்ல நீங்க ஒழுக்கமா இருங்க, இதோட எத்தனை முறை இந்த சென்டருக்கு வந்திருக்கீங்க, மொத்தம் 16 முறை, ஓ ஸ்டீக்கை மெயின்டைன் பண்றீங்க, நம்ம இதோட 16 முறை இந்த சென்டருக்கு வந்திருக்காரு. ஆனா இன்னி வரைக்கும் இவரால குடியை மட்டும் விட முடியல. இப்ப இவர் ரொம்ப நக்கலா பேசினால அந்த இளங்கோன்ற வார்டன் பாரபட்சமே பார்க்காம மாறனை போட்டு மிதி மிதி மிதிக்க அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கே அல்ல இல்ல. எவ்வளவு நேரம் நம்ம ஹீரோ சவுண்ட் விட்டுனால அப்படியே கப் சுப்னா ஆயிடுறாரு. இந்த வார்டன் இளங்கோ இருக்கான அவன் நேரம் நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு என்னடா சத்தம்னு கேட்டா, இங்க பாருங்க சார் உங்க ஓனர் அசோக்கு கூப்பிடுங்க, என்ன தப்பா புடிச்சு வந்துட்டாங்க, நான் வெறும் கட்டிங் தான் குடிப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சாதுவா தான் சொல்லியிருப்பான். பொலிர்னு ஹீரோ தாடிலே ஒன்னு விட்டு அப்படியே உட்கார வச்சு அவனை சவுண்ட் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹீரோ மிரட்டி அங்க உட்கார வச்சுறாங்க. அவ்வளவுதான், வேற வழி இல்லாம நம்ம ஹீரோ அந்த சென்டர்லேயே தங்க ஆரம்பிக்கிறான். டெய்லி அந்த சென்டர்ல காலையில எந்திரிச்சதும் எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணணும். ரெண்டே ரெண்டு பாத்ரூம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 20ல இருந்து 25 பேர் குடி நோயாளிகளா அந்த சென்டர்ல இருக்காங்க. சோ எல்லாத்துக்கும் கியூ தான், சாப்பாட்டுல இருந்து பாத்ரூம் போறது வரைக்கும். நம்ம ஹீரோக்கு உச்சக்கட்ட வெறுப்பா இருக்கு.
ஏன்னா வெளியில சுதந்திரமா குடிச்சிட்டு சுத்தி இந்த ஆளை திடீர்னு கூட்டு வந்து இந்த மாதிரி 4 செவத்துக்குள்ள அடைச்சு போட்டா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு மாதிரி எப்பவுமே ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்காரு. அன்னைக்கு காலையில ஹீரோவை புடிச்சிட்டு வந்த அசோகா இருக்கார்ல, அவரு உள்ள வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. நீங்களாம் ஒழுக்கமா டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ணி நல்லபடியா இருந்தீங்கன்னா 3 மாசத்துல இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் அறிவுரை சொல்லிட்டு அங்க எப்பவுமே ஓவரா பேசக்கூடிய நம்ம மாறன் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து நான் மாறா எப்ப பார்த்தாலும் வாய்ஸ் தான் அதிகமா கேக்குது. அது ஒண்ணு இல்ல அசோகா, புதுசா ஒரு பையனை கூட்டு வந்திருக்கீங்களா, அவனுக்கு அறிவுரை சொல்லியிருந்தேன். ஓ நீ அறிவுரை சொல்ற, சரி சரி ஓகே ஓகே, சரி உங்களுக்கு ஏதாவது குறை நேரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அசோகா கேட்க அங்க இருக்க ஒரு வயசான பெரியவர் நேத்து இந்த வார்டன் இளங்கோ வந்து மாறனை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு போனால அதை போட்டு குத்துறாரு. சரி நான் அதை என்னன்றதை பாக்குறேன், நீங்க ஒழுங்கா கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்க இவங்க குடியில இருந்து வெளியே வரதுக்கான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஃபுல்லா எப்பவும் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா இப்படி இருக்கிற உங்களோட நுரையீரல் இப்படி வீங்கி போய் வெடிச்சு போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் மாடல் நுரையீரல் வச்செல்லாம் இவங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவா இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா நடக்குதுங்கன்ற மாதிரி அப்படியே வேற ஒரு ஜோன்ல இருக்க ஹீரோவை இப்ப அசோகா அவருடைய ஆபீஸ் கூப்பிட்டு நாங்க முதல்ல இந்த மாத்திரையை போடுங்க அப்படின்ற மாதிரி மாத்திரையை கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம ஹீரோவுக்கு சடனா இப்போ குடி நிறுத்ததுனால கையெல்லாம் அப்படியே நடுங்கிட்டே இருக்கு. முதல்ல இந்த மாத்திரையை போடுங்க, எல்லாம் ஃபிட்ஸ் வந்துரும் அப்படின்ற மாதிரி மாத்திரையை போட்டதும் இங்க பாருங்க ராதா, 3 மாசம் குடியெல்லாம் மறந்துட்டு நீங்க தாராளமா இங்க இருந்து போயிடலாம். எதை 3 மாசமா என்னால அவ்வளவு தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ இருந்து நேரா கேட்டு ஓடி வராரு. ஆனா அதுக்குள்ள கேட்டை லாக் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட ஜெயில் கணக்கா ஹீரோ புடிச்சு உள்ள லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் நேத்து மாறனை அடிச்சாங்கல்ல அந்த வார்டன் இளங்கோ, அவனை அசோகா கூப்பிட்டு, இளங்கோ நீ எதுக்கு மாறனை போட்டு அடிச்ச? அவங்க யார்? அவங்களும் உன்ன மாதிரி பேஷண்ட். எஸ், இளங்கோவும் இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பேஷண்டா இருந்து இப்போ சர்வீஸ் பண்றதுக்காக இதே இடத்துல இருக்கான். பேஷண்ட்டை தான் பார்க்கணும். இந்த சென்டரை விட்டு வெளில போனா 10 நாள் ஒரு நாள் குடிக்காம இருக்க முடியுமா? முடியாதுல. அப்போ ஒழுங்கா நடந்துக்கோ, யாரையும் இங்க அடிக்க கூடாது, அன்பால பேசிதான் திருத்தணும் அப்படின்ற மாதிரி அசோகா இளங்கோ மிரட்டி அனுப்புறாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோ தப்பிக்கிறதுக்காக கேட்லயே நின்னுட்டு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோ வந்து, பாட்டில் ராதா சார் இப்ப வெளில போய் என்ன பண்ண போறீங்க? கண்டிப்பா ஒயின் ஷாப் தான் போவீங்க. நான் உங்களுக்கு ஒரு மாத்திரை கொடுத்தல, அந்த மாத்திரையில ஒரு சிப் இருக்குது, நீங்க மட்டும் வெளியில போயிட்டு வாயில சரக்கு வச்சீங்க அவ்வளவுதான், அந்த சிப் வெடிச்சு ஸ்பாட்லயே அவுட் ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் இவரு சும்மா கதை தான் விட்டுருப்பாரு. ஆனா நம்ம ஹீரோ அதுக்கே பயந்து திரும்ப சென்டருக்கே வந்துருவாரு. உள்ள மாறன் கிட்ட இந்த மாதிரி அவங்க ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அந்த மாத்திரையில ஏதோ சிப் இருக்காமே, குடிச்சா அந்த சிப் வெடிச்சு நான் செத்துருவேன்னு அந்த அசோகா சொல்றான்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் ஷேர் பண்ண இதை கேட்ட அந்த மாறன், டேய் யாரா நீ எல்லாம் குடிகாரன் வெளில சொல்லாத, குடிகாரங்களுக்கே அசிங்கம், இவரு பெரிய டாம் குரூஸ், இவருக்கு சிப்பாலாம் வைக்கிறாங்க, அவனுங்க சும்மா கதை விட்டுருக்கானுங்க, அதை நம்பிட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கியாடா அப்படின்ற மாதிரி பங்கமா கலாய்ச்சிருக்காரு. அப்படியே நம்ம ஹீரோடைய வாழ்க்கை மெதுவா அந்த சென்டர்ல நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறான். அந்த சென்டர்ல வயசு பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்லயும் குடி பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி இங்க வந்திருக்கானுங்க. தாமஸ்ன்ற ஒரு நபர் 3 மாசமா இங்க இருந்து குடி பழக்கத்தெல்லாம் விட்டு இன்னைக்கு இந்த சென்டரை விட்டு வெளில போறாரு. அவரை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக அசோகா வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. தாமஸ் இங்க வரும்போது ஒரு முழு நேர குடிகாரனா இருந்தாரு. ஆனா இந்த 3 மாசத்துல அவர் அந்த பழக்கத்தை விட்டுருக்காருன்னு நான் நம்புறேன். தாமஸ் நீங்க வெளியில போய் உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க, திரும்ப அந்த பழக்கத்துக்குள்ள மட்டும் போயிடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி அந்த சென்டர்ல இருந்து அனுப்புறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ அங்க இருந்து பாத்துட்டு இருக்கான். இருந்தும் அவனால அந்த சென்டருக்குள்ள கண்ட்ரோல்டா இருக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த சென்டர்ல இருக்கும்போது இவனை பாக்குறதுக்காக இவருடைய ஒய்ஃபும் குழந்தைங்களும் லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ குழந்தைங்களை மட்டும் பார்த்துட்டு அவன் ஒய்ஃப் கிட்ட பேசாம சாப்பிடாம என்னை கொண்டாந்து இங்க வந்து போட்டு போயிட்டல, மவளை நான் வெளியில வந்ததும் முதல்ல உன்னதான் வெட்டுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ இவங்க ஒய்ஃபை சென்டர்ல வச்சு நம்ம ஹீரோ திட்டுறதை அந்த சென்டருடைய ஓனரான அசோகா பாத்துறாரு. அவ்வளவுதான், எல்லாரும் முன்னாடியும் ஹீரோவை தவடிலே ஒண்ணு விட்டு, நீனா பெரிய ரவுடியாடா, குடிகார நாய், நீ வெளியில போனதும் ஒய்ஃபை வெட்டுவியா, ஒழுக்கமா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் முன்னாடி திட்டிட்டு போக ஹீரோக்கு ஒரே ஷேம் ஆயிடுது. அன்னைக்கு நைட் இந்த மறுவாழ்வு மையத்துல இவங்களுக்கெல்லாம் ஒரு படம் போட்டு காட்டுறாங்க. அது ஒரு சாதாரண படம் கிடையாது, இன்டர்நேஷனல் லெவல்ல பல விருதுகளை வாங்கி குவிச்சு இன்னி வரைக்கும் IMDbல நம்பர் 1 ரேட்டிங்ல இருக்க ஷஷாங்க் ரிடெம்ப்ஷன் அந்த படத்தை தான் இந்த சென்டர்ல இருக்க குடி குடிநோயாளிகளுக்கு போட்டு காட்ட அந்த படத்துல இருக்க பிலாசபியை நம்ம ஹீரோ எடுத்துக்கல. அதுக்கு பதிலா அந்த படத்துல ஹீரோ ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் பண்ணி கடைசியா பல வருஷம் பொறுமையா போராடினதுக்கு அப்புறம் அந்த ஜெயிலை விட்டு வெளியில வந்து சுதந்திர காத்த சுவாசிப்பான். அதை நம்ம ஹீரோ இன்ஸ்பயர் பண்ணி இந்த சென்டர்ல இருந்து தப்பிக்கணும்னு முடிவு பண்றான். அதுக்கு இவன் எடுத்துக்கிட்ட வழி, அதே சென்டர்ல இருக்க ரெஸ்ட் ரூம்ல உள்ள இருக்க ஜன்னல் கம்பிகள்லாம் ரொம்ப லூசா இருக்கு. இவன் ஆல்ரெடி ஒரு மேஸ்திரி வேற. சோ அந்த கம்பி லூசா இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி ஒவ்வொரு கம்பியா உருவி எடுத்துறான். கடைசியா எல்லா கம்பியும் உருவி எடுத்ததும் அன்னைக்கு நைட்டே தப்பிக்கணும்னு பிளான் பண்ணிட்டான். ஆனா இவங்க இருக்கிறது மாடியில, ஜன்னல் வழியா தப்பிக்கணும்னா கண்டிப்பா கயிறு தேவை. அதனால அதே சென்டர்ல ரெட்டுன்னு ஒரு யங்ஸ்டர் இருக்கான். அவன்கிட்ட எனக்கு ஒரு 25 அடியில கயிறு மட்டும் நீ ஏற்பாடு பண்ணிட்டேனா நான் இந்த சென்டர் விட்டு தப்பிச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பையன் கிட்ட சொல்ல, அதுக்கு அந்த ரெட்டுன்ற பையன், நோ இன்னும் ஒரு 2 மாசம் பல்ல கடிச்சிட்டு இவனுங்க சொல்றதெல்லாம் அப்படியே ஆமா சாமி போட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா இவனுங்களே அமிச்சிருவானுங்க, நீ என்ன ஏதோ ஜெயில இருந்து தப்பிக்கிற லெவலுக்கு யோசிச்சுனுங்கிற. இல்லடா தம்பி, என்னால இதுக்கு மேல ஒரு நொடி கூட இங்க இருக்க முடியாது, நான் இன்னைக்கு நைட்டே தப்பிக்கணும். சரிண்ணா, நான் என்ன ஹார்ட்வேர் ஸ்டோர்ல வச்சிருக்கேன், என்கிட்ட கயிறுலாம் இல்ல, நீ என்ன பண்ணு, பெட்ஷீட் இருக்கு பாத்தியா, அதை ஒரு 4 பெட்ஷீட்டா ஒன்னா சேர்த்து கட்டி அதை போட்டு இறங்கிடு அப்படின்ற மாதிரி இந்த ரெட்டுன்ற பையன் ஐடியா கொடுக்க ஹீரோவும் அந்த பிளான் ஓகேன்ற மாதிரி அன்னைக்கு நைட் தப்பிக்கிற மோட்ல இருக்கான். ஆனா அன்னைக்கு நைட் இந்த வார்டன் இளங்கோ இருக்கான, அவன் ஒருத்தனை அடிச்சு இழுத்துட்டு வரான். யாருன்னு பார்த்தா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்க வந்து திருந்தி வெளியேறினால தாமஸ்ன்ற ஒரு பேஷண்ட், அவன் திரும்பவும் போய் குடிச்சிருக்கான் போல. அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல, அவனை திரும்பவும் இந்த சென்டர்ல போட்டாங்க போல. அவனை போட்டு இந்த வார்டன் இளங்கோ போட்டு வெளுக்கிறான். ஏண்டா அன்னைக்கு வெளியேறும் போது அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசினியாடா, இதுக்கப்புறம் அந்த குடியை தொடவே மாட்டேன்ட்டு, ஆனா வெளியே போனதும் உன் புத்திய காமிச்சிட்டல அப்படின்ற மாதிரி மிதி மிதி மிதிக்க இதை பார்த்துட்டு அதே சென்டர்ல இருக்க ரெட்டுன்ற அந்த யங்ஸ்டர் இருக்கான், அந்த பையன் போயிட்டு இந்த வார்டன் இளங்கோவை தடுக்கிறான். நான் போதும் உன்னை அடிச்சே சாவச்சிருவ போல இருக்குது அப்படின்ற மாதிரி தடுத்ததும், தம்மா துண்டு பிளக்கா பையன் நீ என்ன வந்து தடுக்கிறே நீ அப்படின்ற மாதிரி இப்போ இந்த இளங்கோ வார்டன் ரெட்டை பிடிச்சி செம்ம சாத்து சாத்தந்து மட்டும் இல்லாம அந்த சென்டர்ல இருக்க ஒவ்வொருத்தரையா வந்து ரெட்டோடைய தவடியிலே அடிச்சுட்டு போக சொல்றாங்க. இந்த அளவுக்கு இந்த இளங்கோ ரெட்டை போட்டு கொடுமை பண்ணி அன்னைக்கு நைட் பயங்கரமா டார்ச்சர் பண்ணிறான். இந்த குடிப்பழக்கத்தை விட்டு திருந்தணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இந்த யங்ஸ்டர் ரெட்டுக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவனும் இந்த சென்டரை விட்டு தப்பிக்கணும்னு முடிவு பண்ணிடுறான். அதனால நம்ம ஹீரோ அன்னைக்கு நைட் தப்பிக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க, அதுல அவனும் சேர்ந்துக்கிறான். இவனுக்கு தப்பிச்சு போற பிளான்ல இன்னொரு ஒரு வயசான பெரியவரும் நானும் கூட வந்துடுன்னு சொல்லிட்டு சேர்ந்துக்கிறாரு. இப்படி இவங்க 3 பேரும் அன்னைக்கு இரவு பாத்ரூம் விண்டோ வழியா பெட்ஷீட்டை கட்டி 3 பேரும் இறங்கிடுறாங்க. அப்படி இறங்குனதும் நம்ம ஹீரோக்கு ஷஷாங்க் ரிடெம்ஷன்ல அந்த ஹீரோ ஜெயில விட்டு வெளில வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பான் பாத்தீங்களா, அப்படி ஒரு எக்ஸ்பிரஷன். சரி சரி வாங்க, டெய்லி இவனுங்க மூலிகை தனியாக கொடுத்து நம்ம மூளையை மழுங்கடிச்சிட்டானுங்க, இப்போ போறோம் டீ குடிக்கிறோம் தெம்பா வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அன்னைக்கு நைட் ஒரு டீ கடைக்கு போயிருக்கானுங்க. அந்த டீ கடையில வச்சு இந்த யங்ஸ்டர் ரெட் இருக்கான, அவன் ஒரு மாதிரி பதட்டமா வரான். கையெல்லாம் அவனுக்கு நடுக்க ஆரம்பிக்குது. வெளியில வந்ததுல இருந்தே சுத்தி இருக்கிற ஆளுங்களெல்லாம் பார்த்து அவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்ணுது. அவன் ஒரு மாதிரி நடுங்கிட்டே இருக்கான். என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படிலாம் பண்ற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்க, அண்ணா நான் உங்களை மாதிரி இல்லைண்ணே, நான் சரியான பவுடர் அடிக்ட்டுன்னு. அதாவது நம்ம ஹீரோ வாச்சு சாதாரண குடிநோயாளி தான், ஆனா இந்த பையன் அதுக்கும் மேல பாம்பை கொத்த விட்டு போதை எடுக்கிறது, மாத்திரை போட்டுக்கிறது, இன்ஜெக்ஷன் போடுறது, இந்த மாதிரி டாப் கிளாஸ் போதகை தான் இந்த ரெட்டு. அது தெரியாம அந்த சென்டர்ல இருந்து இவனையும் கூட்டு வந்துட்டாங்க. அது போக கையில ஒரு பொட்டலம் வச்சிருக்கான். ஆனா இந்த பொட்டலத்தை எப்படியாச்சும் அசோக் அண்ணன் கையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டலத்தை ஹீரோ கையில கொடுக்குறான். இது என்னடா பொட்டலம்னு பிரிச்சு பார்த்தா அதுல ஒரு கட்டவரல் இருக்கு. டேய் யாருடைய கட்டவரல்னு கேட்டா தப்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெட் என்ன பண்ணிருக்கானா, அன்னைக்கு நைட் இவனை போட்டு எல்லாரும் முன்னாடி அடிச்சு அசிங்கப்படுத்தினால அந்த வார்டன் இளங்கோ அவனை போட்டு அடிச்சு அவன் காலை கேட்லயே நசுக்கி கால் கட்டவரலை கட் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறான். அவ்வளவுதான். இதை பார்த்ததும் ஹீரோவும் ஹீரோ கூட தப்பிச்சு வந்த அந்த இன்னொரு பெருசும் தெரிச்சு ஓட அடுத்த நாளே இந்த சென்டர்ல இப்படி பண்ணிட்டாங்கல்ல, சோ போலீஸ் கேஸ் ஆயிடுது. ஸ்டேஷன்ல இந்த யங்ஸ்டர் ரெட் இருக்கால, அவன் சென்டர் ஓனரான அசோக் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கான். ஆனா எனக்கு தலைக்கு சுருன்னு ஏறிடுச்சு, நான் என்ன பண்றேன்னு நினைக்க தெரியல, தயவு செஞ்சு கேஸ் எல்லாம் வேணானே, என்ன திரும்பவும் சென்டருக்கே கூட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கான். ஆனா போலீஸ்காரன் விட மாட்டேன்றான். இப்படி இந்த பையனுடைய கேஸ் பஞ்சாயத்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இவனுக்கு தப்பிச்சு வந்தானுங்களே, அதனால சென்டர் பேரும் கெட்டு போச்சு, இதுக்கப்புறம் சென்டருக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை அவங்க ஒய்ஃப் கிட்டே அனுப்பிச்சு விட்டுறாங்க.
சரியாயிட்டு 3 மாசம் கழிச்சு திரும்ப வருவார்னு பார்த்தா இப்படி ஒரு பிரச்சனையோட வீடு திரும்பி இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபுக்கு ஹீரோ மேல செம்ம காண்டு. இருந்தாலும் 1.5 மாசம் கழிச்சு வந்திருக்காரே, சோ அவருக்காக நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மீன் குழம்பெல்லாம் இவங்க சமைச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோ அவங்க ஒய்ஃப் கிட்ட ரொம்ப நல்ல மாதிரியா, ரொம்ப நாள் கழிச்சு வெளியே வந்திருக்கேன், கையில காசே இல்ல, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறது கூட என்கிட்ட 10 பைசா இல்ல, கொஞ்சம் காசு கொடுத்தனா நான் பசங்களை கூட்டு போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டு வருவேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ ஒய்ஃப் கிட்ட ரொம்ப நல்ல புள்ள மாதிரி பேசி காசை வாங்கிட்டு குழந்தைங்களை கூட்டு போய் கடத்தருவுல அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கும்போதே ஹீரோவுடைய அந்த குடிகார ஃப்ரெண்ட்ஸ் வந்துறானுங்க. டேய் பாட்லே, நீ வெளில வந்துட்டியா, அப்ப இன்னைக்கு பார்ட்டி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேச பேச ஹீரோவுடைய மைண்டுக்குள்ள திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கு போகணுன்ற மாதிரியே கண்ட்ரோல்ல எழுந்து மனசு மாறிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம ஹீரோக்காக அவங்க ஒய்ஃப் மீன் குழம்பெல்லாம் சமைச்சு வச்சு குடும்பத்தோட ரொம்ப நாள் கழிச்சு ஒன்னா சந்தோஷமா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ரெடியா இருக்காங்க. இவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா பசங்களோட போயிருக்காரு, சோ கண்டிப்பா குடிக்கலாம் போக மாட்டாரு அந்த நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா கடைக்கு போனவங்க பசங்க மட்டும் ரிட்டர்ன் வராங்க. அப்பா எங்கடான்னு கேட்டா வெளியில தான் நின்னு பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் சரி ஓகே வந்துருவாருன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ பக்கத்து வீட்டுல இருக்க ஹீரோவோட தம்பி இருக்கார்ல, அவரு நேரா குடுக்குன்னு வந்து அண்ணன் திரும்பவும் ஒயின் ஷாப் போறாருன்ற மாதிரி ஹீரோவுடைய ஒய்ஃப் கிட்ட சொன்னதும் ஆசையா இன்னைக்கு குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தட்டெல்லாம் எடுத்துட்டு இருந்தவங்க அதெல்லாத்தையும் அப்படியே போட்டு வெளில வந்து பாக்குறாங்க. இவங்க கண்ணு முன்னாடியே இவங்க ஹஸ்பண்ட் திரும்பவும் ஏமாத்திட்டு குடிக்கிறதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அங்கிருந்து கிளம்பி போறாரு. அவ்வளவுதான். இதை பார்த்து அவங்க ஒய்ஃப் இதுக்கு மேல அவர் திருந்த மாட்டாருன்னு மனசு உடஞ்சு போய் குழந்தைங்களோட இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கலாம்னு வீட்டுக்குள்ள போய் கேஸ் எல்லாம் ஆன் பண்ணிட்டு குழந்தைங்களை கட்டி தழுவிக்கிறாங்க. எந்த பாவமும் அறியாத அந்த குழந்தைங்க அழுவதை பார்த்துட்டு தற்கொலை எண்ணத்தை மாத்திட்டு பசங்களை கூட்டிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாளே நம்ம ஹீரோ அவங்க வீட்டுக்கு போய் ஒய்ஃபை கூட்டு வரலாம்னு போயிருக்காரு. ஆனா அங்க ஒய்ஃபோடைய அண்ணன் நம்ம ஹீரோவை ரூம்குள்ள போட்டு பொல பொலம் பொழந்து தோட விடாம ஹீரோடைய ஒய்ஃப் கிட்டயும் பாரு நீ வாடா வெட்டியா கூட திரும்ப வீட்டுக்கு வந்துரு, ஆனா இனிமே இந்த குடிகாரன் கூட இருக்காத, இவன் வாழ்க்கையை அழிச்சிருவான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அண்ணன் அட்வைஸ் கொடுத்துட்டு போக இவ்வளவு நாள் ஹீரோயின் ஹீரோ பண்றதுக்கு எல்லாத்தையும் பொறுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு டோட்டலா அவங்க மனசே விட்டாங்க. ஏன்னா அந்த குடி பழக்கத்துல இருந்து வெளி வரதுக்கான அந்த சென்டருக்கு கூட இவங்க கிட்ட இருந்த கடைசி குண்டுமணி நகையை வித்து தான் அந்த காசை கட்டி தான் இவரை கொண்டு போய் அந்த சென்டர்ல விட்டுருப்பாங்க. ஆனா அங்கிருந்தும் தப்பிச்சு வந்து திரும்பவும் இவர் குடிக்கே போயிருக்காருன்ட்டு இதுக்கு மேல இவர் கூட இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்ல, குழந்தைங்களோட வாழ்க்கையும் நாசமாயிடும்ட்டு அவங்க ஒய்ஃப் தாலியை கழட்டி ஹீரோ கையில கொடுத்து அனுப்பிடுறாங்க. அவ்வளவுதான், நம்ம ஹீரோடைய வாழ்க்கை தலைகீழ மாறிடுது. இதையே நினைச்சு நினைச்சு குடிச்சு குடிச்சு கேட்க நாதி இல்லாம எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகாம போதைக்கே அடிமையாகி அப்படியே தெரு தெருவா சுத்த ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோ பார்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட குடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல ரிப்பன் ஒருத்தர், அவர் அன்னைக்கு ஃபுல் பாட்டில குடிச்சிட்டு அப்படியே பார்ல ரத்தம் வாந்தி எடுத்து ஸ்பாட்லயே இறந்துட்டாரு. அவருடைய இறப்பு ஹீரோவை பயங்கரமா பாதிக்குது. நாளைக்கு நம்ம கதையும் இதேதான், இப்படியே போச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் இப்படிதான் முடிஞ்சிருமோன்னு ஹீரோக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் தீபாவளி, குழந்தைங்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனா அங்க ரோட்ல இவருடைய குழந்தைங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க பட்டாசு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு ஏங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மனசு உடைஞ்சு போன நம்ம ஹீரோ அடுத்த சீன்ல இவன் குடிப்பழக்கத்துல இருந்து வெளிவரணுன்ற மனசை வச்சுட்டான். ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் வெறும் குடிகாரர்கள் கிடையாது, இவங்களுக்குள்ள இருக்கிறது குடி நோய். அந்த குடி நோயை போக்குறதுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் தேவை. அதனால நம்ம ஹீரோ எந்த சென்டர்ல இருந்து தப்பிச்சு வந்தானோ அதே சென்டருக்கு திரும்ப ஜாயின் பண்றதுக்காக போய் நின்னுட்டு இருக்கான். அங்க அந்த சென்டரோட ஓனர் அசோகாவும் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு, இங்க பாரு, உன் மூலையில எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு மூலையில இன்னொரு கட்டிங் போட்டலான்ற எண்ணம் இருந்துச்சுன்னா இப்பவே போயிட்டு அதையும் குடிச்சிட்டு வந்துரு, உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ண நம்ம ஹீரோ அழுதுகிட்டே, இல்ல சார், நல்ல நாள் அதுமா என் குழந்தைங்க கையேந்தி நிக்கிறத பார்த்துட்டு என்னால தாங்க முடியல, நான் முதல்ல இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ திரும்பவும் அந்த சென்டர்ல சேர்ந்துட்டான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் போக போக கொஞ்சம் கொஞ்சமா அவங்க எடுக்கிற கிளாஸஸ், டெய்லி அவங்க கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ், இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடியை விட்டு அதுல இருந்து வெளியே வந்து இப்போ எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற லெவலுக்கு நம்ம ஹீரோவை மாத்திட்டாங்க. சக்சஸ்ஃபுல்லா 3 மாசத்தை நம்ம ஹீரோ கடந்து வந்துட்டான். சோ இப்போ நீ தாராளமா வெளியில போலாம், போயிட்டு புது வாழ்க்கை ஆரம்பி அப்படின்ற மாதிரி அனுப்பி வைக்க நம்ம ஹீரோ அந்த சென்டர் விட்டு வெளில வந்ததும் நேரா தான் ஒய்ஃப் கிட்ட போயிட்டு நான் இப்ப குடியெல்லாம் விட்டுட்டேன், திரும்ப என் குடியை வந்துட்டு நம்மளாம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. ஆனா அந்த இடத்துல அவங்க ஒய்ஃப் உடஞ்சு அழ ஆரம்பிச்சாங்க. யோ, என் வாழ்க்கையில 10 வருஷம் வீணா போச்சு, இனிமே நீ குடி விட்டா என்ன விடலனா என்ன, போயா போ, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் குடும்பம் குட்டியெல்லாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிற கோவத்தெல்லாம் கொட்டி திட்டுறாங்க. ஏன்னா இவங்க ஒய்ஃபுக்கு சுத்தமா இவர் மேல நம்பிக்கையே இல்ல. அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம ஹீரோ அடுத்த சீன்ல ஒயின் ஷாப்ல சரக்கு ஊத்திட்டு குடிக்கிறதுக்காக ரெடியா இருக்காரு. குடிக்கலாமா வேணாமா குடிக்கலாமா வேணாமான்னு டைலாமாலேயே சரக்கு ஊத்திட்டு கிளாஸ் எடுக்க போறாரு. அப்ப டப்புன்னு ஒரு கால், உடனே கிளாஸை போட்டு வந்துடுறாரு. யார் கால் பண்ணி கூப்பிட்டுருக்கான்னு பார்த்தா அந்த சென்டர் ஓனரான அசோகா. அவர் தான் நம்ம ஹீரோ கூப்பிட்டு என்னாச்சு என்ன விஷயம்னு கேக்குறாரு. இந்த மாதிரி நான் குடி பழக்கத்தை விட்டுட்டேன், திரும்பவும் நம்ம சந்தோஷமா குடும்பம் ஒன்னா இருக்கலாம்னு என் ஒய்ஃபை கூப்பிட்டேன், ஆனா அவ வரல, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சார் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ உடஞ்சு ஆழ ஆரம்பிக்க, யோ உன்னை எப்படி அவங்க நம்புவாங்க, இவ்வளவு வருஷம் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு திடீர்னு நான் குடியை விட்டேன் என் கூட வானா வந்துருவாங்களா? இங்க பார், நான் என் வாழ்க்கையை சொல்றேன் கேளு. எங்க அப்பா ஒரு பல் டாக்டர், என்னையும் டாக்டராக்கி அழகு பார்க்கணும்னு டாக்டர் சீட்டுக்காக கடன் வாங்கி என்ன மெடிக்கல் காலேஜில் சேர்த்து விட்டாரு. ஆரம்பத்துல நானும் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனா போக போக அங்க பசங்களோட சேர்ந்து போதைக்கு அடிமையாக ஆரம்பிச்சேன். போதனா போத ராஜ போதை. 3 வருஷத்துல காலேஜ் விட்டு தூக்கிட்டாங்க. சரி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு எங்க அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா அப்பவும் நான் சரியா இல்ல. குடிச்சிட்டு வந்து என் ஒய்ஃபை போட்டு அடிக்கிறது, டார்ச்சர் பண்றது, அசிங்க அசிங்கமா திட்டுறது. அப்படி ஒரு நாள் ராத்திரி நான் ஃபுல் போதையில என் ஒய்ஃபை ஏதோ அசிங்கமா திட்டிட்டேன் போல. அவ அன்னைக்கு நைட்டு மருந்தை குடிச்சிட்டு செத்துட்டா. அவளுடைய சாவுக்கு காரணம் நான் தான். அந்த குற்ற உணர்ச்சியிலே நான் இன்னும் போதைக்கு அடிமையாயிட்டேன். என்ன எங்க அப்பா தான் இந்த மாதிரி சென்டர்களுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு இந்த போதைக்கு அடிமையா இருந்த என்னை இதுல இருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு நல்ல மனுஷனா மாத்தினாரு. நான் நல்லா வாழ்றதை அவருக்கு பார்க்கணும்னு ஆசை. ஆனா அதுக்கு முன்னாடி அவரும் போய் சேர்ந்துட்டாரு. நீங்களாம் வெறும் குடிகாரர்கள், ஆனா நான் கொலகாரன்டா. அன்னைக்கு நான் போதையில என் ஒய்ஃபை என்ன திட்டினு தெரியல. இன்னி வரைக்கும் நான் அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படாத நாளே கிடையாது. நான் மட்டும் ஒழுங்கா இருந்தேன்னா எங்க அப்பா இன்னும் ஒரு 10 வருஷம் உயிரோடு இருந்திருப்பாங்கன்னு என் கூட பிறந்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க. சோ என் வாழ்க்கையில 2 பேருடைய சாவுக்கு காரணம் நான் ஆயிட்டேன். அந்த குற்ற உணர்ச்சி தினம் தினம் என்னை போட்டு வாட்டி எடுத்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த சர்வீஸ்க்குள்ளேயே நான் இறங்கினேன். இப்ப கூட ஒண்ணு இல்ல, இந்த குடி எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா வேலை பாரு, பணம் சம்பாரி, பொறுப்பா இரு, அதுக்கப்புறம் தானா ஒய்ஃபும் குழந்தைங்களும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் வாழ்க்கையில நடந்த சம்பவத்தையே சொல்லி நம்ம ஹீரோக்கு அட்வைஸ் கொடுத்து போகும்போது ஒரு நாய்க்குட்டியும் ஒரு பூத்தொட்டியும் கொடுத்துட்டு போக, சார் நீங்க சொல்றபடியே நான் பொறுப்பா இருந்தோம், என் ஒய்ஃபும் குழந்தைங்களும் என்கிட்ட வரலனா நான் என்ன சார் பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அசோகாவை பார்த்து கேட்க, அதுக்கு தான் உனக்கு ஒரு செடியும் நாயும் கொடுத்துருக்கல, டெய்லி அந்த நாய்க்கு சாப்பாடு போட்டு வல, அந்த செடிக்கு தண்ணி ஊத்தி வல, 2 வருஷம் கழிச்சு ரெண்டும் வளர்ந்து இருந்துச்சுன்னா நீ உண்மையிலேயே நல்ல மனுஷனா மாறிட்டேன்னு அர்த்தம், ரெண்டும் செத்து போயிருந்துச்சு ஆண்டவனால கூட உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பூச்செடியும் நாய்க்குட்டியும் கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவருடைய தம்பி தானே பில்டிங் கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து நடத்திட்டு இருக்காரு, அவர்கிட்டயே போயிட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு பொறுப்பா வேலை பாக்குறாரு. திரும்ப குடிக்கிறதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா பசங்களுக்காக செலவு பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு நடுவுல இவர மாதிரி அந்த ஏரியால குடி பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்களே அவங்களெல்லாம் கொண்டு போய் அந்த சென்டர்ல கொண்டு போய் சேர்த்து விடுறாரு. இப்படியே நல்ல விதமா 2 வருஷம் ஓடி போக அசோகா கொடுத்த அந்த நாய்க்குட்டியும் செடியும் நல்லா வளர்ந்து நிக்குது. எஸ், நம்ம ஹீரோ ஒரு நல்ல மனுஷனா திருந்தி வாழ ஆரம்பிச்சிட்டான். கடைசியா நம்ம ஹீரோ அவன் வேலை பார்த்த இடத்துல தீபாவளி போனஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. கடைசியா நம்ம ஹீரோ குழந்தைங்களுக்காக பட்டாசு ட்ரெஸ் அது எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்க மாமியார் வீட்டுல இருக்க அவங்க ஒய்ஃப் குழந்தைங்க பார்க்க போயிருக்காரு. குழந்தைங்களாம் பழையபடி அப்பா கிட்ட நார்மலா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க ஒய்ஃப் இன்னமும் நம்ம ஹீரோ கிட்ட நார்மலா பேச ஆரம்பிக்கல. அப்படியே ஒரு பிளாஷ்பேக். இவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் டைம்ல ஹீரோயின் ஹீரோ கிட்ட நமக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சும் எனக்கு என்ன பிடிக்கும் நீ கேட்கணும், நான் அழகா இருக்கேன்னு நீ சொல்லணும், நான் பேசுறதெல்லாம் நீ கேட்கணும், இப்படிலாம் நம்ம ஹீரோயின் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசையெல்லாம் அப்போ ஹீரோ கிட்ட சொல்லிருப்பாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ஹீரோ ஓகே சொல்லிட்டு கிஃப்ட் கொடுக்குறன்ற பேர்ல பாக்ஸ்ல ஒரு ரப்பர் பாம்பை வச்சு ஏமாத்திருப்பாரு. அந்த நாட்கள்ல தான் நம்ம ஹீரோயின் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்த நாள். அதோட இவங்களுக்கு கல்யாணம் ஆகி கடந்த 10 வருஷமா இவர் குடி நோயாளியா இருந்து ஒரு நாள் கூட இவங்க லைஃப்ல சிரிப்புன்றதே இல்லாம இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம ஹீரோ ஒரு நல்ல மனுஷனா மாறி இந்த நல்ல நாள்ல குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு தான் ஒய்ஃப்க்கும் கிஃப்ட் கொடுக்குறாரு. அதை வாங்கி அவங்க பிரிச்சு பாக்குறாங்க. அந்த டைம்ல எப்படி ஒரு ரப்பர் பாம்பை கொடுத்து ஏமாத்திருப்பாரோ அதே மாதிரி இப்பவும் இந்த ரப்பர் பாம்பை கொடுத்து ஏமாத்த அதை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் பயப்பட குழந்தைங்களாம் அம்மாவை பார்த்து சிரிக்க ரொம்ப நாள் கழிச்சு சிரிக்க மறந்து போயிருந்த நம்ம ஹீரோயினும் அந்த அழகான தருணத்துல அவங்க சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தையும் சிரிப்பையும் இவங்க கிட்ட இருந்து இவ்வளவு நாள் நம்ம பறிச்சுட்டு இருந்தோமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வருத்தப்பட்ட நம்ம ஹீரோ 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட இங்க சொல்லி காட்டுறாரு. நீ ரொம்ப அழகா இருக்க, நீ பேசுறதெல்லாம் நான் கேட்பேன், தொலைச்ச என்னுடைய வாழ்க்கை எனக்கு திரும்ப வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டதும் இங்க தாங்க அவங்க இறங்கி வந்து திரும்பவும் இவங்க குடும்பமா சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த படத்தையும் ரொம்ப அழகா இங்க முடிக்கிறாங்க. ஏன்னா மக்களே, இந்த பாட்டில் ராதா படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தினமும் எங்க சேனல்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமுக்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் மறக்காம பண்றீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.